உங்களைப் போல பிச்சை எடுத்து வாழ்பவன் நான் இல்லை என்று நாம் தமிழர் கட்சியினை திருச்சி காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் கடுமையாக வந்து ஒரு சாடிக்கிறாரு. அதாவது எங்களுக்கு போராடுறோம், இந்த மண்ணுக்காக மக்களுக்காக இந்த வளங்கள் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போராடுறோம். எங்களுக்கு சம்பளமோ அல்லது வேறு எதுவுமே கிடையாது. பிச்சை எடுத்தால் நாங்கள் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஆனால் நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இந்த நாட்டுக்காக எளிய மக்களுக்காக தான் வேலை செய்கிறீங்களா? அப்படி வேலை செஞ்சால் இந்த நாட்டுடைய சட்டப்படியே ஒரே மாநிலத்தில் பக்கத்து பக்கத்து மாநிலத்தில் நீங்களும் உங்கள் மனைவியும் எப்படி எஸ்பியாக இருக்கிறீங்க? நீங்கள் யார் உங்களை ஆக்கி விட்டாங்களோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறதான் உண்மை. அவங்க போடுற எலும்பு துண்டுக்கு நீங்கள் கரெக்டாக வேலை செய்கிறீங்க. நாங்கள் இந்த மண்ணையும் உங்கள் நாங்கள் உங்களுக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய மக்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய தலைமுறைக்கும் உங்களுடைய புள்ள குட்டிக்கும் சேர்த்து தான் இந்த மண்ணை காப்பாற்றணும். இந்த மலை வளம், இந்த மண் வளம், இந்த நீர் வளம் எல்லாம் காக்கான்னு சொல்லி போட்டு போராடிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் காக்கலைன்னா உங்களையாட்ட அதிகார வர்க்கத்துக்கு ஜால்ரா அடித்தா இந்த நாடு வந்து சுடுகாடாக தான் மாறும் என்பதை மறந்துடாதீங்க. எங்கள் உங்களுடைய வேலை யாருக்கு எலும்பு துண்டி ஆட்டு வாங்குறீங்களோ அவர்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எங்களுடைய வேலையை நாங்கள் போராளியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதை எங்கள் வேலையை நாங்கள் செய்கிறோம். அதில் எங்களுக்கு இழிவெல்லாம் இல்லை, பிச்சை எடுக்கணும்னு சொல்லிட்டு இழிவெல்லாம் இல்லை. உங்களுக்கு அது இழிவாக தோணும். நீங்கள் வேலை செய்யறதுக்கு கூலி வாங்குறீங்க, அதுக்கு மேலே நிறைய வாங்குறீங்க. நாங்கள் என்ன வாங்குறோம்? எங்களுக்கு பிச்சை எடுத்தால் தான் நாங்கள் வாழ முடியும், தொடர்ந்து அரசியல் பண்ண முடியும், அந்த செலவுகளை சமாளிக்க முடியும். அதனால் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாது, தடைபாடும் கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, எங்கள் வேலையை நாங்கள் செய்யுங்க. எந்த போராட்டமும் நாங்கள் உங்களால் எதையுமே எங்களை தடை செய்ய முடியாது, தடைப்படுத்த முடியாது.